அனைவருக்கும் வணக்கம். கறிவேப்பிலையையும் வெந்தயத்தையும் சேர்த்து தயாரிக்கும் எண்ணெயானது நம் தலைமுடி வறட்சி ஏற்படாமல் பார்த்து கொள்கிறது. தலைமுடியில் வறட்சி ஏற்படாமல் இருந்தால் தலைமுடி உதிர்வை தடுக்கலாம். நரைமுடி, பொடுகு மற்றும் முடிகளில் ஏற்படும் வெடிப்பையும் சரி செய்யலாம். கறிவேப்பிலை தலைமுடிக்கு பல ஆரோக்கிய நன்மையை வழங்குகிறது. கறிவேப்பிலையில் உள்ள பீட்டா கரோட்டின் புரோட்டீன்கள் தலைமுடி உதிர்வது மற்றும் வலுவிழப்பதை குறைக்கும். மேலும் இதில் உள்ள அமினோ அமிலங்கள் தலைமுடியின் அடிப்பகுதியை வலிமைப்படுத்தி ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளும். கறிவேப்பிலையில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் நம் தலையில் இருக்கும் பொடுகு தொல்லையில் இருந்து விடுவித்து உங்கள் முடியின் வளர்ச்சியை அதிகரிக்கும். வெந்தயத்தில் உள்ள வைட்டமின் பி நரைமுடி வராமல் தடுப்பதோடு தலைமுடியின் அடிப்பகுதியையும் சரி செய்யும். இதனால் முடி உதராமல் தடுக்கும். வெந்தயத்தில் உள்ள லிசித்தின் தலைமுடிக்கு பளபளப்பை தரும். இதை எப்படி செய்வது என்பதை பார்ப்போம். முதலில் சிறிது தேங்காய் எண்ணெயை எடுத்து அதை சூடேற்றி அதில் வெந்தயத்தை சேர்த்து கொதிக்க விட வேண்டும். சிறிது நேரம் கழித்து அதில் கறிவேப்பிலையை போட்டு கொதிக்க வைத்து ஆறிய பின்பு இதை பயன்படுத்தலாம். இந்த எண்ணெயை நீங்கள் தினசரி உங்கள் தலைக்கு பயன்படுத்துவதன் மூலம் உங்கள் தலைமுடி வறட்சி ஏற்படாமல் பார்த்து கொள்ளலாம். மேலும் இது தலைமுடி உதிர்வை தடுத்து நரைமுடி, பொடுகு மற்றும் முடிகளில் ஏற்படும் வெடிப்பையும் சரி செய்யும். இதனால் உங்கள் ஆரோக்கியமற்ற முடி ஆரோக்கியமாக மாறி பளபளப்பாக பொலிவுடன் இருக்கும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.